News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் Manitha Daniel madam.
Sir, Jananayagan படமும் பராசக்தி படமும் வந்து ஓரிரு நாள் வித்தியாசத்துல ரிலீஸ் ஆக வந்து இருக்கு இப்போ ஜனவரி மாதம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி 2 படத்தோட ட்ரைலர்ஸுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மில்லியன் வித்தியாசத்துல தான் வந்து 2 வியூஸும் போயிருக்கு. இப்போ இருக்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல தளபதி விஜய்க்கு வந்து எவ்வளோ ஒரு கிரேஸ், ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயனுக்கு பில்டப் ஆகி வந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்து ரொம்ப பரவலாக வருது. ஸோ இதுல யார் பணம் சார் எப்படி போகும், எந்த மாதிரியான ஒரு அனலிட்டிக்கல் இது வந்து நடக்கும் சார்?
பகவந்த் கேசரின்ற ஒரு தெலுங்கு படத்தை அப்படியே ரீமேக் பண்ணி தான் எடுத்திருக்காங்க ஜனநாயகன். அதில் வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த மக்கள் வந்து விஜயுடைய கரூர் ரேலியில் வந்து 41 பேர் உயிரை கொடுத்தாங்களோ அந்த ரேலியில் ஜனங்க அல அலையாக சாவர மாதிரி கூடுறது. அதாவது நின்று பேரலாக நிற்கிற க்ரௌடுன்றது வேற, அலை அலையாக உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ஆன்னு கத்துற சீன் வேறு. அந்த க்ரௌடு சீனை அப்படியே வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு வழக்குக்கு போகுது, அது வந்து சிபிஐ விசாரணைக்குள்ளாகுது. சிபிஐ வந்து விஜயை வந்து கிரில் பண்ணுது. புசி ஆனந்தை கூப்பிட்றாங்க, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை கூப்பிடுறாங்க, நிர்மலை கூப்பிடுறாங்க, மதியழகனை கூப்பிட்றாங்க, கரூரில் விசாரிக்கிறாங்க, டெல்லியில் விசாரிக்கிறாங்க, 3 நாள் விசாரிக்கிறாங்க, தனித்தனியாக விசாரிக்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஈவென்ச்சுவாலிட்டி அதுக்குள்ளே போகுது. அடுத்த கட்டமாக விஜயை தூக்குறாங்க, சம்மன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அதோட தொடர்பாக வந்து விஜயோட ஆஃபீஸில் ரெய்டு நடத்த போகிறாங்க. இவ்வளோ விஷயம் அந்த கரூர் சம்பவத்துக்குள்ளே இருக்கு. அந்த கரூர் சம்பவத்தில் அந்த ஜனங்க வந்து உயிருக்கு போராடி தண்ணி இல்லாமல், நிற்க இடம் இல்லாமல், காற்று இல்லாமல், அடிபட்டு மிதிப்பட்டு சாவும்போது எழக்கூடிய அந்த அலை அலையாக நிற்கக்கூடிய அந்த ஜனங்களோட சீனை, அந்த அலை அலையாக ஜனங்க வந்து நிற்கிற அளவுக்கு 2000 பேரை பைக்கில் கூட்டிகிட்டு வர்றது, 400 பேரை காரில் கூட்டிகிட்டு வர்றது, லைட்டை ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, ஏகப்பட்ட சைக்கலாஜிக்கல் சினாப்சிஸ் எல்லாம் செஞ்சு அந்த இடத்த வந்து நாஸ்தியாக்கி மக்கள் வந்து கண்ணுக்கு நேராக செத்த உடனே அவங்க வீட்டுக்கு கூட போகாமல் அவங்களெல்லாம் இங்கே கூப்பிட்டு வச்சு இங்கே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவங்க எல்லாம் தனக்கு எதிராக சாட்சி சொல்லிடக்கூடாதுன்றதில் உறுதியாக நின்று பிரெயின் வாஷ் பண்ணி அதுக்கு ஒரு ட்ராமா பண்ணி அதுக்கப்புறம் கண்டுக்கவே கண்டுக்காமல் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த சீனை வந்து ட்ரெய்லரில் வைக்கிறார் விஜய். அப்படின்னா எவ்வளோ கொழுப்பு, எவ்வளோ ஒரு நெஞ்செழுத்தம் இருக்கும். இதுதான் பிரச்சனைன்னு தெரியுது, இதுதான் ப்ராப்ளம்னு தெரியுது.
அதை வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு பகவந்த் கேசரி பட ட்ரெய்லரையும் இதையும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டும் ஒரே ட்ரெய்லர் மாதிரி தான் இருக்குது. பகவந்த் கேசரியுடைய அப்பட்டமான தெலுங்கு படத்தோட அப்பட்டமான காப்பி தான் வந்து விஜய் எடுத்திருக்கக்கூடிய ஜனநாயகன் அப்படின்னு வந்த பிறகு இந்த பராசக்தி அப்படின்றது வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மாணவர்களோட எழுச்சி, அந்த மாணவர்கள் வந்து இந்தி இம்போசிஷனை எதிர்த்து போராடக்கூடியதாக அதோட கதை. ரைட்டா? ரெண்டுத்துக்கும் சென்சாரில் பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் வாதாடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு இந்தி பிரச்சனை, அதுக்கு வந்து வேறு எது ஏதோ பிரச்சனைன்றாங்க ஜனநாயகனுக்கு. சிபிஐ இவ்வளோ க்ரில் பண்ணியும் அந்த சீனெல்லாம் வச்சு பண்ணக்கூடிய அந்த ரெண்டு ட்ரெய்லர்லேயும் உங்களுக்கு வந்து ஜனநாயகன் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி, தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போட அரசியல் கட்சியுடைய கதாநாயகனுடைய கடைசி படம், கடைசி ட்ரெய்லர் அது. அதுக்கும் புதுசாக சின்ன பையனாக டெவலப் ஆகிட்டு வர சிவகார்த்திகேயன் மற்றும் சில நடிகர்கள், சுதா கொங்கரான்னு ஒரு டைரக்டரு, தெலுங்கு டைரக்டர், ரைட்டா? இது தெலுங்கு படத்தோட காப்பி, இதில் இருக்கிறது எல்லாமே தெலுங்கு ஆட்கள் தான் இதுக்குள்ளே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்படி தெலுங்கு மயமாகவே ரெண்டும் இருக்கும் பொழுது அந்த விஜயோட கடைசி படம் இது ஆ ஊன்னு சொல்லிட்டு பில்டப் பண்ணி அந்த சாங் ரிலீஸுக்கு மலேசியாவுக்கு போனதில் நமக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் கிடைச்சிருக்கு. 80,000 பேர் தங்கக்கூடிய அந்த ஸ்டேடியத்தில் ஃபேமிலிஸை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஃபேமிலிஸ் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கடைசி வரை ஏஞ்சி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு 4 டிக்கெட்டு, ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம் வந்து கொடுத்துருக்காங்க. சில பேர் சென்னையிலேருந்தே போயிருக்காங்க, அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு ப்ளஸ் ஒரு தங்க நாணயம். அவங்க கண்டிஷன் என்னன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் ஏஞ்சி போகக்கூடாது, விசில் அடிக்கணும், கை தட்டணும், எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டப்போடு போயிருக்காங்க. இந்த மாதிரி செட்டப்போடெல்லாம் போய் ஒரு ஆடியோ லான்ச் நடத்தி ரிலீஸ் ஆன ஜனநாயகனோட ட்ரைலர் வந்து ஒன்றுமே இல்லாமல் ரெட் ஜெயண்ட் மூவிஸு இவங்க தான் பண்ணுறாங்க பராசக்தி. இவங்க வேறு டிவிக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து கமர்ஷியலாக பண்ணதுனால இவங்க சன் டிவிக்கு கொடுத்தாங்க. கலைஞர் டிவிக்கு தான் ஒரிஜினலாக கொடுத்துருக்கணும் அவங்க. ஆனால் அவங்க கலைஞர் டிவிக்கு கொடுக்காம சன் டிவிக்கு கொடுத்து அந்த ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டுத்துக்கும் இடையில நீங்கள் சொல்கிற மாதிரி சில ஆயிரங்கள் தான் வித்தியாசம். அப்படின்னா ஜனநாயகன் வந்து எடுத்த எடுப்பில் ஃபஸ்ட்டு கியர்லேயே அது வந்து சரியாக வரல அப்படின்றது தான் இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது.
எடப்பாடி இடையும் அமித்ஷா இடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு நியூலி மேரிட் கப்புள்ஸ் சண்டை போட்டுக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஒரு வாக்குவாதம் வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கே சார், எதனால?
அதில் நடுவில் மாட்டிக்கிட்டது வேலுமணி. என்ன மாமியார் கேட்பாங்கள்ல பையன்கிட்ட, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா மருமக, அப்படின்னு கேட்டிருக்காரு வேலுமணி கிட்ட அமித்ஷா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர்? ஒன்றுமே பண்ணுறதில்ல. திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அவங்க வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இன்டாக்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? நான் 60 தொகுதி கொடுத்தேன், பியூஷ் கோயல் வந்து ஒரு 60 தொகுதி கொடுத்தாரு. டிடிவியை சேர்க்கணும், ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்க்கணும், இதுக்கெல்லாம் வந்து என்ன பதில் சொல்கிறார் அவர் அப்படின்றதான் வேலுமணியை அமித்ஷா கேட்குற கேள்வி. வேலுமணி தான் போய் பார்க்குறாரு, புதுக்கோட்டையில் பார்க்குறாரு. புதுக்கோட்டையில் பேசும்போது கடுப்புல அமித்ஷா வந்து எடப்பாடி பேரையே சொல்லலை. அமித்ஷா மாதிரி ஆட்கள்லாம் பார்க்குறதுக்கு டெல்லிக்கு போய் 3 காரு மாறி போகக்கூடிய எடப்பாடி வந்து இங்கே வந்து அவர் புதுக்கோட்டைக்கு வராரு. இவர் வந்து சேலத்தில் பிரச்சாரத்தில் இருக்கார். இவர் சேலத்தில் இவர் பங்குக்கு நாங்கள் தனிப்பெரும்பான்மையுடன் தான் ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சின்ற பேச்சுக்கே இடமில்லைன்றார் அவர். இங்கே இவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் வரும் அப்படின்னு. அதான் வேலுமணிக்கிட்டையும் சொல்லி சொல்லி வை எடப்பாடி கிட்ட, நான் என்ன நீங்கள் என்ன தகுடு தத்தம் வித்த பண்ணாலும் இது என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணினா பிஜேபி தான் அதுக்கு தலைமை. நாங்கள் கேட்குற சீட்டை எங்களுக்கு கொடுக்க சொல்லு, நாங்கள் ஓபிஎஸ்சியும் டிடிவியும் நாங்கள் பார்த்துக்குறோம், ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துக்க சொல்லு, டிடிவி அலையன்ஸுக்குள்ளே கொண்டு வர சொல்லு, சசிகலா கிட்ட வந்து நல்லபடியாக நடந்துக்க சொல்லு. இதெல்லாம் அவர் பண்ணாதான் அவர் இந்த கூட்டணி வந்து இங்கே சரியாக வரும், இல்லாட்டி இது மோசமாக போயிடுன்னு சொல்லிட்டு முதல் நாளும் சொல்கிறாரு. புதுக்கோட்டையில் மீட்டிங் போட்டு மறுநாள் வந்து பொங்கல் வைக்கிறாரு அமித்ஷா. பொங்கல் வைக்கிற விழா அப்பமும் வந்து எடப்பாடி கிட்ட சொல்லு, எடப்பாடி கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஃபோன் பண்ணுறாரு, எடப்பாடி பேசவே இல்லை. ஏடிஎம்கேலேருந்தே சொல்கிறாங்க எடப்பாடி வந்து ஒரு பெரிய கிரைசிஸில் இருக்கார், அவர் வந்து டிடிவியும் ஓபிஎஸ்சியும் சேர்க்க மாட்டேன் அப்படின்ற முடிவில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி பண்ணாருன்னா என்ன ஆகும் அப்படின்றது தெரியல. அவர் பிஜேபி கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டு விஜயோட கூட்டணி வைக்கணும்னு ட்ரை பண்ணுறாரா அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்குது அவங்களுக்கு. ரைட்டா? இவங்க ஏற்கனவே விஜய் மேலே சிபிஐ கேஸு, அந்த கேஸ் இந்த கேஸ்லாம் போட்டு விஜயை வந்து இங்கே கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி என்பது பிஜேபி கையில் இருக்குது. ஆனால் அவங்களுடைய மெயின் டார்கெட் வந்து டிடிவியும் ஓபிஎஸும் தான். ரெண்டு பேரையும் வந்து இங்கே கொண்டு வந்தால் தான் வந்து வாக்குகள் வந்து வாங்க முடியும். ஓபிஎஸ் டெல்லியில் பேசும்போது எடப்பாடி இது மாதிரி சேர்க்க மாட்டாருன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அப்போது தனியாக போட்டி போடுவோம் அப்படின்னும்போது அப்போது டிஎம்கே கேக் வாக்கு தான். இது அமித்ஷாவுடைய ஓன் வார்த்தைகள். இங்கே வந்து ஸ்டாலின் அவர்களே, உதயநிதி ஸ்டாலின் முதல்வர் ஆவதை நாங்கள் விடமாட்டோம், அந்த உங்களுடைய கனவெல்லாம் பலிக்காது அப்படி இப்படின்னு முழங்குற அமித்ஷா உடைய ஓபிஎஸ் கிட்ட பர்சனலாக சொன்னது இதுதான். இந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து தனியாக போட்டி போட்டாங்கன்னா, இல்லை அவங்க வேற கூட்டணிக்கு போனாங்கன்னா டிஎம்கேக்கு கேக்கு வாக்கில் டிஎம்கே வந்து ஜெயிச்சிடும். அதுதான் வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். விஜய் வந்து காங்கிரஸோட போகிறாரு, காங்கிரஸ்க்கு மீண்டும் வாழ்வளிக்க போகிறாரு, ஓபிஎஸ்க்கு மீண்டும் வாழ்வளிக்க போகிறாரு, டிடிவிக்கு மீண்டும் வாழ்வளிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஆளாக விஜய் வந்து மாறப்போகிறாரு அப்படின்ற சினாரியோ வந்து அமித்ஷா சுத்தமாக விரும்பலை. அவர் சொல்கிற கால்குலேஷன் ஒன்று தான், அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தால் 26 பார்லிமெண்ட் தொகுதியில் ஜெயிப்போம், 2 பேர் ஓட்டையும் சேர்த்தான்னு. ரைட்டு. அதிமுக வந்து பாஜகவை எதிர்த்து தனியாக நின்ன டைமு, அதுக்கு விழுந்த இஸ்லாமியர் கிறிஸ்டின் ஓட்டுகள் எப்போ எப்படி அப்படின்ற ப்ரொபோஷன் வந்து செக் பண்ணோம். இங்கே வந்து எடப்பாடிக்கு எதிராக நிற்கக்கூடிய இந்த நிலையில் முக்குலத்தோர் வாக்குகளை நம்பி நிற்கிது. இங்கே வந்து சாதி, இங்கே வந்து மதம், ரெண்டுத்துக்கும் எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் தான் அந்த ரெண்டு வாக்குகளும். இந்த ரெண்டு வாக்குகளும் காம்பினேஷன் வருமா, சேருமா, இந்த வாக்குகள் என்ன ஆகும் அப்படின்றது சுத்தமாக தெரியல. இதுதான் இருக்கக்கூடிய நிலவரம். ஸோ இதை பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு அமித்ஷா வந்து ட்ரை பண்ணுறாரு. அமித்ஷா வந்து டோட்டல் ஃபெயிலியர் வந்து இங்கே தான். குப்புற அடித்து மண்ணில் விழுந்து மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி செருப்பு மாலை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, திருடி ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் நம்ம ஊரில். அந்த மாதிரி அமித்ஷாவுக்கு மொட்டை அடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அனுப்புகிற வேலையை தான் இன்றைக்கி எடப்பாடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி அமித்ஷாவுடைய எந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் கேட்குறதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் மிஞ்சி போனால் என்ன பண்ணுவீங்க? என் பையன் மேலே ஒரு கேஸ் போடுவீங்க, என் மேலே கேஸ் போடுவீங்க, இல்லைன்னா என் சொந்த பந்தங்கள் மேலே கேஸ் போடுவீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் திமுக ஸ்டைலில் இறங்கிட்டார். நான் பார்த்துக்கிறேன், ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நான் வந்து சேர்க்க மாட்டேன், டிடிவியும் ஓபிஎஸ்சியும் சேர்க்க மாட்டேன் அப்படின்றது எடப்பாடியுடைய பொசிஷன். நீ சேர்க்காம விட்டினா நாங்கள் வந்து வேலுமணி மூலமாக அந்த கட்சியை உடைப்போம், நாங்கள் வந்து தனியாக அதிமுகன்றது வந்து எடப்பாடி இல்லாத அதிமுகவாக கொண்டு போவோம் அப்படின்னு. எடப்பாடி இல்லாத அதிமுகவாக இந்த வேண்டில் அவர் 180 தொகுதிகளுக்கு பிரச்சாரம் பண்ணி முடிச்சிட்டாரு. எடப்பாடி நினைக்கிறாரு அவருக்கு வரக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் வந்து ஓட்டா மாறும்னு நினைக்கிறாரு. அது எல்லாமே காசு கொடுத்து கூப்பிட்டு வர கூட்டம், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது அமித்ஷாவுடைய ஸ்டாண்டு. எடப்பாடி அதெல்லாம் இல்லை, நாங்கள் தனியாகவே தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம் அப்படின்றது அவர். நான் விடாக்கண்டன், இவர் கொடாக்கண்டன், ரெண்டு பேரும் முட்டி மோதி பீஸ் பீஸாகிட்டு இருக்கிறதுல அதிமுக பாஜக கூட்டணி சிங்கே ஆகலை. இதில் எங்கே இவங்க கூட்டணி நின்று இவங்க எங்கே ஒன்றா ஓட்டு கேட்டு எங்கே ஜெல்லா வருது? இன்னும் எலெக்ஷனுக்கு 90 நாள் தான் இருக்குது. அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் நடக்கிற சண்டை உச்சகட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? இதில் வந்து விஜயபாஸ்கர் போகிறாரு, வேலுமணி போகிறாரு, தங்கமணி போகிறாரு, எல்லாரும் போயிட்டு போயிட்டு வராங்க. ஆனால் எடப்பாடி அமித்ஷாவை மட்டும் சந்திக்கவே இல்லை. இந்த அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு 3 கார் மாறி போனவர் தான் எடப்பாடி. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு உள்ளே வந்த அமித்ஷாவை எடப்பாடி ஏன் சந்திக்கல? அப்போ அதிமுக கூட்டணி உடையுதா? அதிமுக கூட்டணி உடைஞ்சு விஜயோட போதா? இப்படி ஏகப்பட்ட சந்தேகம் வந்து இருக்குது. அதுக்கெல்லாம் நான் விடமாட்டேன், உங்களை ஒன்றும் ஒன்று இல்லாமல் செஞ்சிருவேன் அப்படின்றது அமித்ஷாவுடைய மிரட்டல். அமித்ஷா விஜய்க்கு மிரட்டல் விடுறாரு, நீ வந்து சிபிஐ கேஸு, கரூர் மேட்ரு, நீ வந்து உள்ளே போயிடுவ, தேவைப்பட்டால் நீ வந்து திகார் ஜெயிலுக்கு கூட போயிடுவ அப்படின்றது தான் அமித்ஷாவோட அங்கத்தை மிரட்டல். இங்கே மிரட்டல், உன் பையனை சும்மா விட மாட்டோம், உன் பையனை உட்கார வச்சுருவோம், உன் சம்மந்தியை உட்கார வச்சுருவோம், உங்கள் சொந்தக்காரங்களை எல்லாரையும் உட்கார வச்சுருவோம், நீ வந்து உருப்படியாக அலையன்ஸ்க்கு ஒத்துக்கணும், நீ வந்து ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்க்கணும், டிடிவியை வந்து கூட்டணி கட்சியாக கொண்டு வந்துட்டு அவரை வந்து ஒரு சீட்டு கொடுக்கணும், உங்களால் சீட்டு கொடுக்க முடியலன்னா எங்களுக்கு நாங்கள் 60 தொகுதி கொடுத்துருக்கோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்க நாங்கள் கொடுத்துக்கிறோம் அப்படின்றது தான். ஆனால் இந்த 2 பேருக்கும் ஒத்தே வரல. மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் மாதிரி அமித்ஷா வந்து ஒரு அகில இந்திய விற்பனர், பல மாநிலங்களில் வந்து வெற்றியை தீர்மானித்தவர், வெற்றியை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணவர் அவர். ஆனால் அவரால் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியும். ஒரு சைடில் திமுக அது பாட்டில் நிற்குது, ரிஜிடாக சாலிடாக நிற்குது. ஒரு பக்கத்தில் அதிமுக இவர் பேச்சை கேட்கவே மாட்டேங்குது. ஒன்றா பண்ணுறதுன்னு தெரியாமல் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ஓடி இருக்கார். நான் மறுபடியும் வருவேன்னு அவர் சொல்லிவிட்டும் போயிருக்காரு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் செல்ஃப் எடுக்கல, ரைட்டா? அண்ணாமலை எவ்வளோ முதுகில் குத்த முடியுமோ எல்லா வேலையும் அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பிஜேபி ஓட்டும் டேக் ஆஃப் ஆகலை. ஏடிஎம்கே ஓட்டும் ஓபிஎஸ், டிடிவி இவங்கெல்லாம் சேர்ந்து எடப்பாடிக்கு எதிராக ஏடிஎம்கே ஓட்டை மைனஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி நான் தான் எல்லாம் அப்படின்றது, நான் தான் எல்லாம் அப்படின்னு அவருடைய பையனை முன்னிறுத்தி அவரோட ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்காரு, ரைட்டுங்களா? மிதுனை முன்னிறுத்தி அவரோட ஒர்க்கை பண்ண, அதுவும் ஈடுபடலை. மொத்தத்தில் இங்கே வந்து ஓபிஎஸ் கிட்ட அமித்ஷா சொன்ன மாதிரி இது திமுகவுக்கு கேக் வாக்கான பொசிஷன் அப்படின்றது தான் இன்னைக்கு நிலவில் நிற்கக்கூடிய அரசியல் பொசிஷனாக இருக்குது.
சார், மதுரைக்கு இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஐஜி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காரு, புது புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. சில விஷயங்கள்லாம் வந்து அவர் பிரேக் பண்ணுவேன்னு சொல்றாரு, சில விஷயங்கள்லாம் அவராக முன்னெடுத்து பண்ணுவேன் அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் நடக்குமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த சட்ட ஒழுங்குல வந்து இவர் சொல்ற விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
அவர் ரொம்ப நேர்மையான அதிகாரிமா. அவர் வந்து மணல் கொள்ளையை தடுப்புன்றாரு, கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்றாரு, தவறான விஷயங்களுக்கு போகக்கூடாதுன்றாரு. அவர் பேர் வந்து விஜயேந்திர பிதாரி. எங்களுக்கு நக்கீரனில் இருந்தவங்களுக்கு வந்து அவங்க அப்பாவை தான் நல்லா ஞாபகம் இருக்குது, சங்கர் பிதாரி. வீரப்பன் இவ்வளவு மோசமான ஒரு கொள்ளைக்காரனாக மாறுறதுக்கு அவங்க அப்பா தான் காரணம், சங்கர் பிதாரி. அவர் செஞ்ச மனித உரிமை மீறல்கள் ஏராளம் ஏராளம். இவரும் வந்து ரொம்ப முக்கியமான ஆள் விஜயேந்திர பிதாரி. எப்படி இவர் முக்கியமான ஆள்னா, ஜல்லிக்கட்டுக்கு தடை இருக்கும்போது அலங்காநல்லூரில் அதுக்காக போராடுறாங்க. ஜல்லிக்கட்டுக்காக இவர் இறங்கி அடிக்கிறார் அவங்கள அலங்காநல்லூரில். அலங்காநல்லூரில் அவர் அடித்த அடி வந்து பெரிய அடி. அடித்த அடி வந்து டென்ஷன் ஆக்கிடுச்சு. அவங்க நைட்டு ஃபுல்லாக அங்கேருந்து விலகாமல் போராடுறாங்க ஜல்லிக்கட்டுக்காக. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் தான் வந்து தமிழ்நாடு முழுக்க பெரிய ஒரு போராட்டமாக மாறுது. கடற்கரையில் ஒரு பெரிய போராக வெடிக்குது. அதுக்கு காரணம் சங்கர் பிதரி தான். அவர் தான் மறுபடியும் வந்திருக்காரு. ஆனால் நேர்மையான அதிகாரி, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர் மறுபடியும் வந்திருக்காரு. இது ஆனால் முன்கோபம், ஸ்பீடு இதெல்லாம் உண்டு. இதெல்லாம் வந்து தென் மாவட்டத்துக்கு செட் ஆகுமா அப்படின்றது தான் விஷயம். தென் மாவட்டத்தில் நீங்கள் ஒரு வார்த்தை தப்பாக சொன்னீங்கன்னா அது வந்து மோசமாக போயிடும். அந்த மாதிரி மாவட்டம் தான் தென் மாவட்டம். ஒரே ஒரு வார்த்தை அவ்வளோதான், பத்திக்கும். அதை வந்து தென் மாவட்டத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னு தான் கேள்விக்குறி.
காங்கிரஸை சேர்ந்த மாணிக்கம் தாக்கூர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில பங்கு கேட்குறாங்க சார். இது என்ன சார் ஆட்சியில பங்கு? எப்படி சார் அந்த ஒரு பங்கு எப்படி சார் எடுத்து கொடுப்பாங்க? இவங்க எந்த கிரைட்டீரியால இதை கேட்குறாங்க?
அதாவது கூட்டணியில் பங்கு என்கிற காலம் முடிந்து விட்டது, அடுத்தது ஆட்சியில் பங்கு தான். மாணிக்கம் தாக்கூர் கேட்குறார். மாணிக்கம் தாக்கூர் ஃபுல்லாக வந்து ஏடிஎம்கே ஓரியன்டான ஒரு ஆள். அவங்க நெருங்கின உறவினர் தான் சுதர்சன நாச்சியப்பன். முக்குலத்தோர் வகையறாவை சேர்ந்த இவர் வந்து இவரை விட வந்து மாணிக்கம் தாக்கூர் வந்து சுதர்சன நாச்சியப்பனை விட பெரிய ஆளாயிட்டார் அவர். இவங்க எல்லாமே இந்த விஷயங்களை சொல்கிறாங்க. ஆட்சியில் பங்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் இதை பேச வேண்டிய ஆள் யாருன்னா, தமிழில் சொல்லுவாங்கள்ல, தலை இருக்கும்போது வால் எதுக்கு ஆடுதுன்பாங்க. இதை வந்து முழுக்க முழுக்க பேச வேண்டிய ஆள் வந்து ராகுலும் கார்கேவும் சோனியா காந்தியும் இவங்க தான் வந்து பேசணும். ஆட்சியில் பங்கு வேணும், கூட்டணியில் எவ்வளோ வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க தான் பேசணும். இவங்க வந்து தாவேக்காக்கு போயிடுவோம் தாவேக்காக்கு போயிடுவோம்னு மிரட்டியே திமுகக்குள்ளே வந்து ஒரு கிரைசிஸை வந்து உருவாக்குறாங்க. அதுதான் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அது கேசி வேணுகோபால், எங்கள் அம்மா ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், இது ஒரு டீமு. திமுகவுக்குள்ளே ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றது அவங்க ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ கூட்டணியில பங்கு அப்படின்னா தேமுதிக வந்து எந்த ஒரு விஷயமும் சொல்ல சார். எலெக்ஷன் நெருங்கும் போது சொல்லுவோம், எலெக்ஷன் நெருங்கும் போது சொல்லுவோம்னு சொன்னாங்க. அடுத்த ஆண்டு வந்துருச்சு, ஜனவரி மாசம் வந்துருச்சு. இன்னும் எலெக்ஷனுக்கு வந்து மாதங்கள் தாண்டி இன்னும் நாட்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 100 நாட்கள் அதுக்குள்ளதான் இருக்கு. ஸோ தேமுதிக யாரோட அலைன்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
அவங்க ரெண்டு சைட்லேயும் பேசுகிறாங்க, திமுக சைட்லேயும் பேசுகிறாங்க, அதிமுக சைட்லேயும் பேசுகிறாங்க. ஜனவரி 9ஆம் தேதி வந்து மாநாடு வச்சுருக்காங்க, மாநாட்டில் சொல்ல போகிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க கேட்குற சீட்டு எண்ணிக்கை 12 சட்டமன்ற தொகுதிகளில் கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட் ஒன்று டியூ இருக்குது. அதை வந்து திமுகவும் தர தயார், அதிமுகவும் தர தயார். ராஜ்யசபா சீட் கேட்டாங்கன்னா சுதீஷ்க்கு தான் கேட்பாங்க, இல்லைன்னா அவங்க பையன் போட்டியிடுவார்னு நினைக்கிறேன், விஜயகாந்த் பையன். அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு தர தயார். ஆனால் கேட்குற சீட்டு 12 சட்டமன்ற தொகுதிகள் வந்து கொடுத்தாங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கும் கொடுக்கணும் திமுக கூட்டணியில். அது ஒரு பிரச்சனையாகும். அவங்களுக்கு கொடுத்துட்டு இவங்களுக்கு கொடுக்கலன்னா பிரச்சனையாகும். ஸோ அந்த 12 சீட்டுன்றது தான் வந்து அதிமுக கூட்டணியிலையும் இவங்களுக்கு பிரச்சனை, திமுக கூட்டணியிலையும் இவங்களுக்கு பிரச்சனை. அதை விட குறைச்சி அவங்க என்ன சொல்கிற சீட்டோ இவங்க வாங்கினாங்கன்னா இவங்க எந்த கூட்டணிக்கு வேணால் இவங்க அடாப்ட் ஆகலாம். அதை 9ஆம் தேதி அவங்க மாநாட்டில் அவங்க தெரிவிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது.
சார், ரெட் அண்ட் ஃபாலோன்னு ஒரு படம் எடுத்த டைரக்டர் வந்து மகேஷ் சார். அவரோட பேர் வந்து மறுபடியும் வந்து செய்திகள்லையும் நியூஸ்லேயும் வந்து நிறைய வெளியே வருது சார், எதனால?
அதாவது இந்த ரெட் அண்ட் ஃபாலோ படம் வந்து படத்தை எடுத்த டைரக்டரையும் தயாரிப்பாளரையும் மிரட்டி 10 லட்ச ரூபா கேட்டு அவங்க 1 லட்ச ரூபா கொடுத்தது தான் விஷயம். அவங்க எதுக்கு கேட்டாங்கன்னா, வாண்டியார்னு ஒருத்தர், அஜய் வாண்டியார்னு, அவர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காரு, அது போதைப் பொருள் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு Savukku Shankar அவர் சொன்னதுனால அதை வந்து அதுக்கு ஒரு மறுப்பு இல்லாத மன்னிப்பு அப்படின்னு கேட்ட ஒன்று தான். யார் ஆஃபீஸில் வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு மாலதி எகிர்னதோட விளைவுகளோட கண்டினியூவேஷன் தான் வந்து அவங்க Savukku Shankar வந்து கைதானது. இப்போது Savukku Shankar ஒரு ஃபோனு அவர்கிட்ட கேட்டாங்க, கிடைக்கல. இதோ அந்த ஃபோனுன்னு இப்படி எடுத்து காட்டுறாரு போலீஸ்க்கு. அதோட நின்னா விட பரவாயில்ல, அந்த ரெட் அண்ட் ஃபாலோ எந்த படத்தை பற்றி அவர் பேசினாரோ அந்த படம் வந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் வந்து ஆபாச படத்தை எடுத்தவங்க அப்படின்னு சொல்கிறார். கூட ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரும் இஷ்டத்துக்கு முதல்ல அவங்க ஆஃபீஸ்க்கே வரலன்னாரு, அதுக்கப்புறம் வந்தாங்கன்னாரு, அதுக்கப்புறம் திடீர்னு அந்த ரெட் அண்ட் ஃபாலோ தயாரிப்பாளர்கள் டீம் வந்து 1 கோடி ஏற்கனவே ஏமாற்றிட்டாங்க அப்படின்றது மாதிரியும் பேசுகிறாங்க. ஒரு விஷயம் கான்ட்ரவர்சி, ஒரு கேஸு, அந்த கேஸு விசாரணையில் இருக்குது. அந்த கேஸுக்கு சமர்ப்பிக்காத செல்ஃபோனை இப்போ எடுத்து காட்டுற, இங்கே தான் இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு தான் அதுக்கு நன்றி சொல்லணும்.
என்ன என்ன நினச்சி பேசுனானுங்க, எதுக்கு பேசுனானுங்கன்னே தெரியல. பாவம் அந்த தயாரிப்பாளர்கள், அவங்க ரொம்ப நொந்து போய் கிடக்குறாங்க. இப்போ தான் இந்த ஜனநாயகன் பராசக்திலாம் வந்த பிறகு ஒரு பிப்ரவரி மாதத்தில் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கானுங்க. ஆனால் அவங்க படம் வந்து அவங்க ஆபாச படம் எடுத்தவங்க 1 கோடி ரூபாய் ஏமாற்றிட்டானுங்க. அவங்க ஆஃபீஸ்க்கே வரல, ஆஃபீஸில் தான் இன்சிடென்ட் நடக்குது, ரைட்டா? அவ்வளோ தைரியம் இருக்கிறவனே, அவ்வளோ விஷயம் தெரிஞ்சவனே உன் செல்ஃபோனை கொடுக்க வேண்டியது தானே? உங்ககிட்ட எந்த தப்பும் இல்லை அப்படின்னா நீ உன்னுடைய பேச்சுக்கள் அடங்கிய செல்ஃபோனு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செல்ஃபோனில் இருக்குல்ல, உன் செல்ஃபோனை தைரியம் தான் கொடுக்க வேண்டியது தானே? ஒன்றும் இல்லாமல் உமர் காலிதுன்னு ஒரு பெரிய போராளி, சிஏஏ சட்டத்துக்கு எதிராக போராடி இருக்கார். அவரை வந்து கைது பண்ணி 5 வருஷம் ஆச்சு, ஜாமீனே கிடைக்கல உமர் காலிதுக்கு. அவரோட ஜாமீனை வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து மறுத்திருக்கு. இந்த Savukku Shankar மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து இப்போ அந்த படம் சம்மந்தமான புகாரில் தான் அரெஸ்ட் ஆகுறாரு. அந்த படத்தை பற்றி திருப்பியும் கேவலமாக பேசி எந்த போலீஸ்கிட்ட எவிடன்ஸை மறைச்சாரோ அந்த எவிடன்ஸ் எடுத்து காட்டி உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் பண்ணி இவரோட அந்த கைது எபிசோடில் நடந்த விஷயங்கள் அனைத்தையுமே இவர் வந்து டினை பண்ணுறார். அதுக்கு மீறி தான் இவர் பேசுகிறார். இப்போ ஒரு கேஸில் நான் வந்து கைது பண்ணப்பட்டிருக்கேன், அது வந்து எனக்கு ஜாமீனே கொடுக்கட்டும், ஆனால் அந்த கேஸ் வந்து விசாரணையில் இருக்குது. விசாரணையில் இருக்கக்கூடிய கேஸை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. நாங்களே சரி, கந்தவேல் கொலை வழக்குன்னு ஒரு கொலை வழக்கு வந்து விசாரணையில் இருக்கும்போது அந்த கொலை வழக்கை பற்றி பேச மாட்டோம். அதில் சம்மந்தப்பட்ட ஒரு எவிடன்ஸை நாங்கள் வந்து எடுத்து காட்ட மாட்டோம். டிவி முன்னாடி கேமரா முன்னாடி எடுத்து காட்ட மாட்டோம். இவரோட செல்ஃபோன் அதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு போலீஸ் வந்து தேடி இருக்கு. இவரை கஸ்டடியில் எடுத்து அந்த செல்ஃபோன் சம்மந்தமாக தான் இவரை ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த செல்ஃபோனை இப்போ எடுத்து காட்டுறாரு. அதில் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க அம்மாவையும் கூப்பிடுறாரு. அப்போ அந்த செல்ஃபோனை மறைச்சி வச்சது யார்? நீ. அதுக்கு உங்கள் அம்மாவையும் கூட அழைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இந்த வயசான அம்மா, அவங்க நமக்கு அம்மா தான், அவங்கள அழைக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம்? தவெகவை எதிர்க்கிற சவுக்கும் தவெகவை ஆதரித்து தவெகவோட ஸ்போக்ஸ் பர்சனாக இருக்க ஃபெலிக்ஸும் ஒன்றா உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. அப்போது இதில் என்ன நடக்குது? இதில் அதாவது சட்டம் மீறுவோம், நாங்கள் என்ன வேணால் செய்வோம், உங்களால் என்ன பண்ண முடியும்? லாக்கப்பில் கேள்வி கேட்டாங்களா, உனக்கு யாரோட தொடர்பு? அமித்ஷா தான் எனக்கு தொடர்பு அப்படின்னு அமித்ஷாவை பற்றி பேசினேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போது முக்கியமான எவிடன்ஸ் அந்த செல்ஃபோன், அதை பற்றி பேசாமலே இருக்கலாமே. அது கேஸில் ரிலேட்டட் ப்ராப்பர்ட்டி செல்ஃபோனு. இப்போ இந்த ரெட் அண்ட் ஃபாலோ வந்து பெயில் கேன்சல் பண்ணுங்க அவனுங்க, எங்களை பற்றி தொடர்ந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ரைட்டா? இப்போ போலீஸே கிளைம் பண்ணலாமே, ஏங்க நாங்கள் கேட்டோம், செல்ஃபோனை கேட்டோம், இது ஒரு ஐஃபோனு, இது இன்னொரு ஐஃபோனு. அதாவது ஒரு விஷயத்தை செய்யறதுன்றது வேற. இன்னொரு ஜோக்கு, வருஷத்துக்கு 50 லட்ச ரூபா வரி கட்டுறாராம், இன்கம் டேக்ஸ். 50 லட்ச ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்டுறாராம் இவர். அவ்வளோ அவ்வளோ பணமா, அதாவது அட்வான்ஸ் டேக்ஸ் 50 லட்ச ரூபா அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டுற நாங்கள் வந்து 1 லட்சம் 10 லட்சம் கேட்டு நாங்கள் பேசுவோமா? இப்போ லைவ்ல 50 லட்சம் அட்வான்ஸ் டேக்ஸாம் இவர். முட்டாள் கூட இதை இந்த மாதிரி பேச மாட்டான். 50 லட்சம் டேக்ஸ் கட்டினா உன்னோட இன்கம் என்ன, உன்னோட ப்ராப்பர்ட்டி என்ன, நீ எப்படி அதை சம்பாரிச்ச, இதெல்லாம் கேள்வியாக வரும்ல. செல்ஃபோன் மாதிரியே 50 லட்சம் ஒரு அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டுறாராம். இந்த ரெட் அண்ட் ஃபாலோ நிறுவனம் வந்து நீலப்படம் எடுத்த நிறுவனமா இப்போ ரைட்டா? இந்த மாதிரி இவன் ரெட் அண்ட் ஃபாலோ தயாரிப்பாளர் வந்து 1 கோடி ரூபாய் ஏமாத்திட்டானா, ஃப்ரெஷ் சார்ஜ். ஆல்ரெடி கேஸ் ஒன்று வந்து விசாரணையில் இருக்குது, ட்ரையலுக்கு போயிருக்கு, ரைட்டா? அதில் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் இந்த செல்ஃபோனு. அதெல்லாம் தூக்கி காமிச்சு முழுக்க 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 சரியான மனநிலையில் இருக்கிறவன் பேசுகிற மாதிரியே இல்லை. இவங்க இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், காலம் பதில் சொல்லும். பல்வேறு தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.